தஞ்சாவூரில் நியூஸ் 7 தமிழ் அன்பு பாலம் மற்றும் ஜோதி அறக்கட்டளை சார்பில் அகமதாபாத் விமான விபத்தில் உயிரிழந்தவர்களுக்கு மெழுகுவர்த்தி ஏந்தி அஞ்சலி செலுத்தப்பட்டது. தஞ்சாவூர் மாவட்டம் மாதவரராவ் நகரில் நியூஸ் 7 தமிழ் அன்பு பாலம் மற்றும் ஜோதி அறக்கட்டளை சார்பில் அகமதாபாத் விமான விபத்தில் உயிரிழந்தவர்களுக்கு அஞ்சலி செலுத்தும் நிகழ்வு நடைபெற்றது. இந்த நிகழ்வில் மாநகராட்சியின் 12வது கோட்ட தூய்மை பணியாளர்கள், பொதுமக்கள் என 50க்கும் மேற்பட்டவர்கள் கலந்து கொண்டு மெழுகுவர்த்தி ஏந்தி மௌன அஞ்சலி செலுத்தினார்கள். மேலும் விபத்தில் காயமடைந்தவர்கள் விரைவில் குணமடைய வேண்டியும் பிரார்த்தனை நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை ஜோதி அறக்கட்டளையின் செயலர் பிரபுராஜ்குமார், மேலாளர் ஞானசுந்தரி, நிர்வாக உதவியாளர் குகனேஸ்வரி, கண்காணிப்பாளர் கல்யாணசுந்தரம் உள்ளிட்டோர் செய்திருந்தனர்.
குஜராத் மாநிலம் அகமதாபாத்தில் இருந்து லண்டன் புறப்பட்டு சென்ற விமானம் புறப்பட்டு சென்ற ஒரு சில வினாடிகளில் ஒரு கட்டிடம் மீது விழுந்து தீப்பற்றி விபத்துக்குள்ளானது. இந்த கோர விபத்தில் 240 பயணிகள் உயிரிழந்ததுடன் அந்த கட்டிடத்தில் தங்கியிருந்த மருத்துவக் கல்லூரி மாணவர்கள் சுமார் 50 பேருக்கு மேல் மரணமடைந்திருக்கிறார்கள். உலகையே உலுக்கிய இந்த கொடூர நிகழ்வுக்கு உலகத் தலைவர்கள் அனைவரும் வருத்தம் தெரிவித்துள்ளனர். இந்த நிலையில் நியூஸ் 7 தமிழ் அன்பு பாலம் மற்றும் ஜோதி அறக்கட்டளை ஆகிய சார்பில் இந்த கொடூரமான கோர விபத்தில் பலியானோருக்கு அஞ்சலி செலுத்தும் நிகழ்வு இன்று தஞ்சையில் நடைபெற்றது. தஞ்சை தூய்மை பணியாளர்கள் மற்றும் தஞ்சை நகர பொதுமக்கள் மற்றும் ஜோதி அறக்கட்டளை நிர்வாகிகள் ஆகியோர் இணைந்து இந்த அஞ்சலி செலுத்தும் நிகழ்வில் கலந்து கொண்டனர். இந்த நிகழ்வில் இந்த விமான விபத்தில் மரணம் அடைந்தவர்களுக்கு அஞ்சலி அவர்களின் ஆன்மா சாந்தியடைய வேண்டி 2 நிமிடம் மௌன அஞ்சலி செலுத்தப்பட்டது. மேலும் மெழுகுவர்த்தி ஏந்தி மலரஞ்சலியும் செலுத்தப்பட்டது. காயமடைந்து மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருபவர்கள் விரைவில் குணமடைய வேண்டி பிரார்த்தனையும் செய்யப்பட்டது.